ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஒவ்வொரு வீடுகளும் எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதற்கு ஸ்தான பலம் அப்படின்னு பேர். இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்கள். மேச லக்னத்தில் ஒன்றுன்னு போட்டிருக்கு. அப்போது இது ஒன்றாம் வீடு. ஒன்றாம் வீடுங்கிறது லக்னாதிபதியை பற்றிய விஷயங்கள் தெரிவிக்குது. முக்கியமாக ஜாதகருடைய உடல் தோற்றம் இதை பற்றி சொல்லுது. ஒவ்வொரு வீடுகளும் பத்துக்கு மேற்பட்ட இது போன்ற விஷயங்களை சொல்லுது. அடிப்படையை பற்றி படிக்கும் பொழுது நீங்கள் மிக குறைந்த அளவு ஸ்தான பலங்களை தெரிஞ்சுக்குங்க. அப்போது லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய உடல், அவருடைய தோற்றம் ஆகியவற்றை பற்றி சொல்லுது. அடுத்தது லக்னத்திலிருந்து இரண்டாவது வீடு எதை பற்றி சொல்லுதுன்னா தனம், கல்வி, வாக்கு, குடும்பம் இதை பற்றி சொல்லுது. உங்களுடைய ஆர்வத்திற்காக இந்த ஸ்லைடில் தனம் அப்படிங்கிறதுக்கு பணத்தை ஒரு புகைப்படமாக போட்டிருக்கேன். கல்வி அப்படிங்கிறதுக்கு கிளாஸ் ரூமில் ஆசிரியரும் மாணவர்களும் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். வாக்கு அதாவது பேச்சு, இதை பற்றி சொல்கிறதுக்காக ஒரு அரங்கத்தில் ஒரு பெண்மணி மைக்கை வச்சு பேசுகிற மாதிரி புகைப்படம் போட்டிருக்கேன். குடும்பம் அப்படிங்கிறதுக்கு ஒரு புகைப்படம் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு மனதில் எளிமையாக பதியறதுக்காக நான் எடுத்த சிறிய முயற்சி. மேச லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மிதுனத்தை குறிக்குது. அப்போது மூன்றாம் வீடு அப்படிங்கிறது எதையை பற்றி சொல்லுதுன்னா ஒருவருடைய தைரியம், அந்த நபருக்கு கிடைக்கிற அடியாட்கள், அதாவது தொழில் செய்கிற இடத்துல தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க, அப்புறம் இளைய சகோதரன் அல்லது சகோதரி, இதை பற்றியெல்லாம் சொல்லுது. லக்னத்திலிருந்து நான்காவது வீடு தாயார், வீடு, வாகனம், நிலம், இதர சொத்துக்கள் போன்றவற்றை பற்றி சொல்லுது. லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீடு ஒருவருடைய காதல், அவருடைய குழந்தைகள், தெய்வம், புத்தி கூர்மை, ஆடை போன்றவற்றை கூறுது. லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் அல்லது ஆறாம் வீடு எதைய சொல்லுது அப்படின்னா ருணம், ரோகம், சத்ரு, கடன். ருணம் அப்படிங்கிறது சிறிய காயங்கள், பென்சில் சீவும் போது விரல்ல காயமாகிற மாதிரி சிறிய காயங்களை ருணம்னு சொல்லுவாங்க. ரோகம் அப்படிங்கிறது இரண்டு மூன்று நாட்கள் இருக்கிற நோயை பற்றி சொல்லுது. சத்ருங்கிறது விரோதிகள் அல்லது எதிரிகளை பற்றி சொல்வது. கடன் என்பது உங்களுக்கே தெரியும். லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி அல்லது கணவன், மேலும் பார்ட்னர் அதாவது கூட்டாளிகளை பற்றி சொல்லுது. லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகர் கோர்ட்டுக்கு போகிறத பற்றியோ அல்லது கடுமையான தண்டனை பெற்று சிறைச்சாலை செல்வதை பற்றியோ அல்லது உடல்நல குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் ஆப்ரேஷனுக்காக போகிறத பற்றியோ அல்லது கடுமையான வியாதி, அந்த வியாதியின் மூலமாக ஜாதகருக்கு ஏற்படுகின்ற கண்டங்களை பற்றியோ தெரிவிக்குது. லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடங்கிறது தந்தை, பூர்வீக சொத்துக்கள், புண்ணியம், குரு உபதேசம், தூரதேச பிரயாணம், இதை பற்றியெல்லாம் இந்த ஒன்பதாம் இடம் தெரிவிக்குது. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நபருடைய தொழில், பட்டம், பதவி, வேலை வாய்ப்பு இதையை பற்றி சொல்லுது. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் லாபம், சேமிப்பு, இளைய தாரம், மூத்த சகோதரன் அல்லது சகோதரி இவங்களை பற்றி சொல்லுது. ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம், தண்ட செலவு, தூக்கம் இதையை பற்றி சொல்லுது. இப்போ இந்த பன்னெண்டு பாவங்களை பற்றி தனித்தனியாக தெரிஞ்சுக்கும் பொழுது இதில் முக்கியமாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த மூன்று ஸ்தானங்களும் மறைவு ஸ்தானங்களாக ஜாதகத்தில் சொல்கிறாங்க. மேலும் இந்த மூன்று ஸ்தானங்களும் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூன்று இடங்களும் ஒரு ஜாதகத்தில் திசா புத்தியின் போது சம்மந்தப்பட்டா அவருக்கு கெடுபலன்கள் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இவ்வளோ நேரமாக பார்த்ததை ஒரே சார்ட்டில் சுருக்கமாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறதா வச்சுக்கலாம். அப்போது லக்னாதிபதி அவருடைய உடல் தோற்றத்தை பற்றி தெரிவிக்குது. மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீடு ரிஷபம். இந்த வீடு ஜாதகருடைய தனம், கல்வி, வாக்கு, குடும்பத்தை பற்றி சொல்லுது. அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், ஆள் அடிமை, இளைய சகோதரனை பற்றி சொல்லுது. நான்காம் வீடு ஜாதகருடைய தாயார், வீடு, வாகனம், நிலம் ஆகியவற்றை பற்றி சொல்லுது. ஐந்தாம் இடம் காதல், குழந்தை, தெய்வம், புத்தி கூர்மை போன்றவற்றை சொல்லுது. மேச லக்னத்திற்கு ஆறாம் இடம் கன்னி. இது ஜாதகருக்கு ஏற்படும் ருணம், ரோகம், சத்ரு, கடன் இதை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் துலாம். இது நண்பர்கள், மனைவி அல்லது கணவன், கூட்டாளிகள் அப்படிங்கிற பார்ட்னர்ஸ் இதை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடம் கோர்ட்டு, ஜாதகருக்கு வருகிற ஆப்ரேஷன், ஆயில், ஜெயில் இதை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் தனுசு. இந்த ஸ்தானம் ஜாதகருடைய தந்தை, பூர்வீகம், புண்ணியம், குரு உபதேசம், தூர பிரயாணம் இதை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்திற்கு பத்தாம் இடம் மகரம். இது ஜாதகருடைய தொழில், பட்டம், பதவி இதையை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் கும்பம். இது லாபம், இளைய தாரம், மூத்த சகோதரன் அல்லது சகோதரி இவங்களை பற்றி சொல்லுது. மேஷ லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் விரயம், தண்ட செலவு, தூக்கம் அல்லது போகம் இதையை பற்றி சொல்லுது. போன ஸ்லைடில் மேச லக்னக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் உண்டான பலன் என்னங்கிறத பார்த்த மாதிரி இந்த ஸ்லைடில் உதாரணத்திற்கு மகர லக்னக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஸ்தானத்தின் பலன் என்னங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னம் அவங்களுடைய உடல் மற்றும் தோற்றத்தை பற்றி சொல்லுது. இரண்டாம் இடம் கும்பம், அது தனம், கல்வி, வாக்கு, அவங்களுடைய குடும்பம் இதை பற்றி சொல்லுது. லக்னத்திற்கு மூன்றாம் இடம் மீனம், அது தைரியம், வீரியம், ஆள் அடிமை, இளைய சகோதரன் இவங்களை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு நான்காம் இடம் மேஷம். இந்த நான்காம் இடம் ஜாதகருடைய தாயார், வீடு, வாகனம், நிலம், சொத்துக்களை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். இது ஜாதகருடைய காதல், குழந்தைகள், தெய்வம், புத்தி கூர்மை இதை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம். இந்த இடம் ருணம், ரோகம், சத்ரு, கடன் ஆகியவற்றை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். இந்த வீடு ஜாதகருடைய நண்பர்கள், மனைவி அல்லது கணவன், கூட்டாளி இவங்களை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு எட்டாம் இடம் சிம்மம். இது கோர்ட், ஜெயில், ஆபரேஷன், ஆயில் சம்பந்தமாக சொல்லுது. மகர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கன்னி. இந்த வீடு ஜாதகருடைய தந்தை, பூர்வீகம், புண்ணியம், குரு உபதேசம், தூர பிரயாணம் இதை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு பத்தாம் இடம் துலாம். இது ஜாதகருடைய தொழில், பட்டம், பதவி யோகம் போன்றவற்றை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் விருச்சிகம். இது ஜாதகருடைய லாபம், இளைய மனைவி, மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி இவங்களை பற்றி சொல்லுது. மகர லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் தனுசு. இது விரயம், தண்ட செலவு, போகம், தூக்கம் இதைய பற்றி சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.